ஒவ்வொரு முறையும் நீங்கள் உங்களோட உங்களுடைய வண்டிக்கு கல்நெய், அதாவது ஆங்கிலத்தில் பெட்ரோல், அல்லது பாகுநெய், அல்லது ஆங்கிலத்தில் டீசல் போன்றவற்றை போடும் பொழுது, நீங்கள் உங்களுடைய பணம் நீங்கள் செலுத்தும் போது அதில் வந்து கூடுதல் கட்டணம் மற்றும் ஆம், இந்த உபரி வரி இவையெல்லாம் சேர்ந்து தான் கட்டி கொண்டிருக்கின்றீர்கள். ஆங்கிலத்தில் வந்து உபரி வரியை செஸ் அப்படிங்கிறாங்க, கூடுதல் கட்டணத்தை சர்சார்ஜ் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த கல்நெய், பாகுநெய் இவற்றை நீங்கள் வாங்கும் பொழுது இதற்கான பணம் வந்து மைய அரசாங்கத்துக்கு வந்து கூடுதல் கட்டணமாகவும் உபரி வரியாகவும் செல் செல்கின்றது. அதே போல் நீங்கள் வந்து பல செலவுகளை தமிழ்நாட்டில் நீங்கள் கட்டும் ப செய்யும் பொழுது வரியாக மைய அரசாங்கம் உபரி வரி என்ற ஒரு வகையிலும் கூடுதல் கட்டணம் என்ற வகையிலும் வசூலிக்கின்றது. ஆனால் இதில் வந்து ஒரு காசு கூட தமிழ்நாட்டுக்கு திரும்ப தருவதில்லை. ஏனென்றால் இவற்றை வந்து பகிர் பகிரக்கூடிய வரி அஹ், வகைகள் என்ற வகைக்கு இருந்து இதை எடுத்து வெளியே வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு இதில் வந்து கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடி ரூபா ஒவ்வொரு ஆண்டும் நம்ம கொடுக்க, போன ஆண்டு கொடுத்தோம், அது நமக்கு திரும்ப வர்றதில்லை. இப்படியாக தமிழகத்திற்கு எதிராக மைய அரசாங்கம் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கின்றது. இது கண்டிப்பாக அஹ், சரி செய்ய வேண்டும் என்பது நம்முடைய வேண்டுகோள்.